Hi friends, welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் காடை முட்டை வறுவல் தான் என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிவிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நறுக்கின வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டை இடித்து எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா வேக வச்சுக்கலாம். காடை முட்டையை நல்லா வெந்ததும் ஆறுனதுக்கு அப்புறமா தொலி இதை போல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். உரிச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் 50 ml oil விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி வெங்காயம். இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க தக்காளி, இஞ்சி பூண்டை இடித்து வச்சதை அதோட சேர்த்துட்டு நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு இதோடவே சேர்த்துருங்க, தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தக்காளி ஓரளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம்ஸை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுருக்க முட்டைகளை அதோட சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட. ஃபைனலாக நம்ம கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம அடுப்பை அணைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய காடை முட்டை வறுவல் சூப்பராக தயாராகியாச்சு. இதே போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சுவை எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.